தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பொம்மிநாயக்கன்பட்டியில் உள்ள 300 ஆண்டுகள் பழமையான சீனிவாச பெருமாள் மற்றும் வீராளம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பொம்மிநாயக்கன்பட்டியில் உள்ள 300 ஆண்டுகள் பழமையான சீனிவாச பெருமாள் மற்றும் வீராளம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த 2 நாட்களாக 3 கால யாகசாலை பூஜைகள் சிவாச்சாரியர்களால் வேத மந்திரங்கள் முழங்க நடைபெற்றன. இதையடுத்து இன்று காலை கடங்கள் புறப்பாடாகி 108 புண்ணிய தீர்த்தங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் மேளதாளங்கள் முழங்க சீனிவாச பெருமாள் மற்றும் வீராளம்மாள் கோவில் கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பினர். பின்னர் கும்பாபிஷேகம் நடைபெற்ற சீனிவாச பெருமாளுக்கும் வீராளம்மாளுக்கும் ஒரே நேரத்தில் சிறப்பு அலங்கார அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது.